எங்களுக்கு முன்னும் பின்னும் அரணாக இருந்து எந்நாளும் எம்மை சூழ்ந்து காக்கும் இறைவா, காலைதோறும் நீர் பொழிகின்ற அளவற்ற ஆசீருக்கு நன்றி ஐயா. எங்களை மறவாமல் நினைக்கின்ற உமது பராமரிப்பிற்கும் நன்றி தகப்பனே. தாயான தெய்வமே, இந்த நாளிலே காலம் காலமாக தாங்கள் செய்து வந்த பாரம்பரிய தொழில்களில் ஏற்பட்டுள்ள முடக்கத்தினால் வருமான பொருளாதார இழப்பையும் அதன் காரணமாக பெரும் ஏமாற்றத்தையும் சந்தித்துக் கொண்டிருக்கும் பெருவாரியான மக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். விண் வாழும் தகப்பனே, தொழில் புரட்சி, எந்திரமயமாக்கல், அதிநவீன கருவிகளின் ஆதிக்கம் இவைகளெல்லாம் அறிவியல் வளர்ச்சியின் முன்னேற்றத்தின் அடையாளங்கள் என்பதில் ஐயமில்லை என்ற போதும், சிறிய முதலீடு, உள்ளூரில் உற்பத்தி செய்யப்படும் மூலப்பொருட்களை கொண்டு செயல்படுத்தப்படும் இச்சிறு தொழில்கள் முற்றிலும் முடங்கும் போது சாமானிய மக்களாகிய இவர்களின் வாழ்வாதாரம் ஒட்டுமொத்தமாக பாதிக்கப்படுகிறது என்பதை நீர் நன்கு அறிவீர். அன்பு ஆண்டவரே, இப்படி இக்கட்டான சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுள்ள மனிதர்களை எல்லாம் நீரே கனிவோடு கண் பாரும். தொழில் முடக்கத்தால் பண முடக்கம், அதையொட்டி வாங்கப்படும் கடன்களுக்கு வட்டி கட்ட முடியாத சூழ்நிலை, இப்படி சொல்லொண்ணா துயருறும் இவர்களுக்கு சாதகமான சூழ்நிலைகளை நீரே உருவாக்க உதவியருளும். இவர்கள் வாழும் இடங்களில் செய்யும் தொழில் அபிவிருத்தி அடையட்டும். இதன் மூலமாக இந்த பொருளாதார முடக்கத்திலிருந்து இவர்கள் விடுபட்டு அவர்களின் வாழ்வும் வளம் காணட்டும். ஜெபம் கேளும் எங்கள் அன்பின் தகப்பனே, ஆமேன்.